பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். சுகத்தோடு பலத்தோடு கர்த்தர் உங்களை தொடர்ந்து நடத்தி ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பீர்களாக. நாம் இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக் கொள்ளுவீர்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் நம்முடைய சந்தோஷத்தை நிறைவாக்குகிற கர்த்தர். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து தன் ஊழியத்தை முடிக்கும் முன்னே தம்முடைய சீடர்களோடு அவர் ஏராளமான காரியங்களை பேசினதாக கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதிலே சீஷர்களிடத்தில் பேசின ஒரு வார்த்தையை தான் இங்கே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் என் நாமத்தினாலே இன்னும் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நீங்கள் அதை பெற்றுக் கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை இங்கு கொடுத்திருக்கிறத நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு சொன்னார், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறார், எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளுகிறாராம். ஆனால் அதனதன் காலத்தில் தேவன் அதை நமக்கு தருவார். நம்மில் அநேகர் எதையுமே ஆண்டவரிடத்தில் கேட்கிறதில்லை. அவருக்கு என்ன விருப்பமோ அதை அவர் தரட்டும், அவருக்கு என்ன கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கோ அதை கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் கர்த்தரிடத்தில் எதையுமே கேட்கறதில்லை. ஒரு தேவ பிள்ளைகளுக்கு ரெண்டு விதமான ஆசீர்வாதம் உண்டு. அது ஒன்று என்ன? ஆண்டவர் நமக்கென்று நியமித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள். கேட்டாலும் கேட்காட்டாலும் அது கட்டாயம் கிடைக்கும். ஆனா ரெண்டாவது மடங்கு ஆசீர்வாதம் அப்படின்றது நம்முடைய மன விருப்பங்களை நிறைவேற்றும்படி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே கிரியை செய்கிறதான அனுபவம். வேதத்தில் நாம் இரண்டு விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்ற இரண்டு பேரை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஒன்று காலேபினுடைய குமாரத்தியாகிய அக்சாள்.
அவளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது போல ஒரு பாகம் அவளுடைய தகப்பனிடத்திலிருந்து அவனுக்கு கிடைத்தது. ஆனால் அவள் என்ன செய்தாள்? அவள் திருமணமான உடனே புருஷனிடத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டு தன் தகப்பனிடத்தில் வேகமாய் போய் கேட்டாள், எனக்கு வறட்சியான நிலங்களை தந்தீர், ஆனால் எனக்கு நீர்ப்பாய்ச்சலான இடங்களையும் தர வேண்டும் என்று கேட்ட பொழுது மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு கொடுத்தாள். பொல்லாதவர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும் பொழுது பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது எவ்வளவு நிச்சயமாய் காணப்படுகிறது. சாலமோன் என்கிற தேவனுடைய மனிதனை நாம் அறிந்திருக்கிறோமே, அவரும் அப்படித்தான். சொப்பனத்திலே ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள். அவர் சொல்கிறார், எனக்கு ஞானம் வேண்டும். ஆண்டவர் சொல்றார், உனக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் உன்னை போல ஞானம் உள்ளவர்கள் யாரும் இருப்பதில்லை, இருந்ததும் இல்லை என்று சொல்லிவிட்டுகிறார். அந்த ஞானத்தை அவருக்கு கொடுக்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவரே சொல்றார், நீ கேளாததான் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உனக்கு தந்தேன் என்று சொல்கிறார். கேட்டும் பெற்றுக்கொள்ளுகிறார், கேளாமலும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் கேட்க வேண்டும். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய ஆண்டவரிடத்திலே கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு அது உண்டாகும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இது இரண்டு அடையாளங்கள் வேதத்தில். உங்க வாழ்க்கையில் நிறைய குறைவுகள் இருக்கலாம், உங்க வீட்டுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு ஏராளமான நன்மை குறைவுகள் இருக்கலாம். இன்றைக்கு ஒன்று செய்யுங்கள், நீங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் அதை எல்லாமே உங்களுக்கு ஏற்ற காலத்தில் தந்து உங்களை நிச்சயமாய் கனம் பண்ணுவார், உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்தோஷத்தை நிறைவாக்குவார். கேட்கிற எந்த தேவ பிள்ளையினுடைய சந்தோஷமும் இந்த உலகத்திலே நிச்சயமாய் ஒரு நாள் நிறைவாகும்படி கர்த்தர் தம்முடைய கரத்தின் கிரியைகளை விளங்க பண்ணுவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படி தேவ கிருபை உண்டாகுவதாக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் சந்தோஷத்தை நிறைவாக்கும்படி விரும்புகிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த நாளிலும் நாங்கள் எல்லாரும் உம்மிடத்தில் எங்கள் தேவைகளை அறிக்கையிட்டு நாங்கள் வேண்டிக் கொண்டு உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீர் விரும்புகிறீர். இந்த காலை நேரத்திலும் யார் யார் என்னென்ன தேவைகளுக்காக என்னென்ன குறைவுகளை நிவர்த்தியாக்க வேண்டும் என்பதற்காக உம்மிடத்தில் வேண்டுதல்கள் செய்கிறார்களோ அத்தனை பேருடைய வேண்டுதல்களை, அத்தனை பேருடைய ஜெபங்களையும் ஆண்டவர் கேட்டு அத்தனை பேருக்கும் பதில் கொடுத்து அத்தனை பேருடைய சந்தோஷத்தையும் நிறைவாக்குவீராக. நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் சந்தோஷத்தை நிறைவாய் அனுபவிக்கிறவர்களாய் மாற எங்களுக்கு கிருபை தாரும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் எங்களோடு கூட இரும், ஜெயமாய் நடத்தும், ஆசீர்வாதமாய் நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.